Hi friends, welcome to my channel. Idli தோசைக்கெலாம் தொட்டுக்கிற மாதிரி முள்ளங்கியில் டேஸ்டியான சட்னி எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், அதில் 1/4 கப் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பை நல்லா நிறமாற வரைக்கும் வறுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. இப்போ இதை வேற ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அதே எண்ணெயில் 2 கப் பொடியாக நறுக்குனா முள்ளங்கி ஆட் பண்ணிக்கலாம். இது கூட காரத்திற்கேற்ப வத்தல் ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த முள்ளங்கியை எண்ணெயில் வதக்கிக்கலாம். முள்ளங்கி இந்த மாதிரி வதங்கின பிறகு 1/4 கப் துருவன தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக புளி ஆட் பண்ணிவிட்டு 2 மினிட்ஸ் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா வறுத்தாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது வேற ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இது நல்லா சூடு ஆறின பிறகு மிக்சியில் போட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் தாளித்து கொட்டிடலாம். கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், எண்ணெய் சூடானதும் 1/4 டீஸ்பூன் கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு வத்தல், 1/4 டீஸ்பூன் காயப்பொடி. இப்போ இதை சட்னியில் கொட்டிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளாக டேஸ்டியான முள்ளங்கி சட்னி ரெடி ஆகிட்டு. எப்பவும் ஒரே மாதிரி சட்னி செய்யாமல் இந்த மாதிரி ஒரு தடவை வித்தியாசமாக முள்ளங்கியில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானது கூட. நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.